ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் எப்பா இந்த ரெண்டு வீடு போட்டாலும் போட்டாங்க, அவங்க நடுவில் கோடை போட்டு நமக்கு தலை சுற்றி போயிடுச்சு. ஸோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஃபைட்டை பற்றி. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏற்கனவே நான் மஞ்சரி ராணவ் இஷ்யூ வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டேன். மஞ்சரி மேலே தப்பு இருந்தது அப்படிங்கிறது பாய்ஸ்க்கு ரொம்ப ஃபேவராக இல்லாமல் கேர்ள்ஸுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்காங்க. கொடுக்கப்படும் தண்டனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்குது. கேர்ள்ஸ் கம்பேர் கேர்ள்ஸ் கொடுக்குற அளவுக்கு பாய்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கொடுக்க மாட்டாங்க. அது ரெண்டு தான். இந்த ரெண்டு விஷயம் வந்து அவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பட் ராணவ் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அவன் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை, எல்லாத்தையும் குத்தம் சொல்லிகிட்டே வந்து அவன் மேனிப்புலேட் பண்ணிட்டே இருந்தான். பட் அருண் இப்போ உள்ள வந்து சில விஷயங்கள் பண்ணது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலாக மொதல் வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு செய்கை காட்டுறாப்புல, இப்படி இப்படி பண்ணுறாப்புல. பண்ண உடனே மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அவங்களுக்கு ட்ரிகர் ஆயிடுது. ஏன்னா இவன் மாக்கிங் பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம்ல. ஜாக்லின் கூட பேசும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர் டாஸ்க் அப்போ மாரல் டீச்சர் டாஸ்க் அப்போ டீப்பக்கெல்லாம் கூட்டு வச்சுட்டு இருக்கப்போ அப்போ கூட மாக்கிங் பண்ணிட்டு இருந்தார் அருண். ஸோ அது வந்து அவருக்கு ஒத்துக்க மாட்டார், நான் மார்க் பண்ணேன் அப்படின்றத ஒத்துக்க மாட்டாரு. அதை அவர் ஒத்துக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பூசினாப்புல பேசிகிட்டு இருந்தாரா. அதை உடனே பார்த்துட்டு மஞ்சரி வந்து அவங்க மார்க் பண்ணி காட்டுறாங்க. அதாவது இப்படி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் இப்படி பண்ணுறது உங்களுக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே இவன் டென் டென்ஷன் ஆகிட்டான். ஆக்சுவலாக அப்படியே விட்டுருந்து போயிட்டா கூட ஓகேன்னு போயிருப்பாங்க. பட் அவங்க அதை விட்டுட்டு அந்த விஷயத்தை அப்படியே விடாமல் காஃபி குடிக்கலாம்னு சொன்னோடனே இதே மாதிரி நான் ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணாங்க மஞ்சரி. அந்த இடத்துல மஞ்சரி தப்பு. அப்போ அருண் ஏஞ்சி வந்து நான் எங்கே மார்க்கிங் பண்ண மார்க்கிங் பண்ண கத்திட்டு இருந்தான். அப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க சொல்கிறதுக்கு. அப்போ என்ன பண்ணுறான், தேவையில்லாமல் பவித்ரா விழுக்கிறான். பவித்ரா அங்கே சும்மா உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. உன்னால தான் பிரச்சனைன்னா ஆக்சுவலாக அருணால தான் பிரச்சனை. முத ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு தாவடா தவளை தாவடா தவளைன்னு யார் சொன்னது? அப்போது வந்து எல்லாரும் வராங்க பொண்ணுங்க எல்லாம் இந்த மாதிரி. அப்போ ஒழுங்காக பேசுனது இந்த கான்வர்சேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவும் ஜாக்லின் மட்டும்தான். முத்துவும் மஞ்சரி மேலே இருக்க தப்பை வந்து அடையாளப்படுத்தி அருண் செய்த மாக்கிங்கையும் வந்து சுட்டி காட்டினது ரொம்ப அருமையாக இருந்தது. அதே மாதிரி நம்ம ஜாக்லினும் வந்து பார்த்தீங்கன்னா அருண் செய்த அந்த மாக்கிங் அது தவறு, ப்ளஸ் இவளும் மார்க் செய்தது தவறு, யாரும் நம்ம மஞ்சரி மார்க் செய்தது தவறு அப்படின்றதை அடையாளப்படுத்தினாங்க. அதே மாதிரி இவ இவரும் முத்துக்குமாரும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அருண் கிட்ட சொன்னதும் அதுதான், நீ மார்க் பண்ணதை ஒத்துக்கோ, நீ அதை லூஸ் மாதிரி நீ ஒத்துக்கவே மாட்டுற அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அருண் வந்து அதை ஒத்துக்கவே மாட்றான். இல்லைங்க அவங்க தாங்க ட்ரிகர் பண்ணுறாங்க, அவங்க தான் ட்ரிகர் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அருண் அந்த இடத்தில் தேவையில்லாமல் வாண்டடாக உள்ள ஆஜரானது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயம். இது வந்த பிறகு அவர் என்ன சொல்லியிருக்கலாம் அருண் அப்படின்னா, சரிம்மா உனக்கு எதாவது மார்க்கிங் மாதிரி இருக்கா நான் பண்ணுறது, சாரிம்மா இனிமேல் நான் பண்ணல, நீயும் அதை பண்ணாத, நீ இப்போ பண்ணுற நான் அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி அடிச்சிருக்கலாம். இவர் அதை விட்டுட்டு நீ மார்க் பண்ணுறீங்க திருப்பி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பேச பேச அருண் வந்து ரைஸ் ஆகிட்டே இருக்கார். பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு, என்னடா அந்த பையன் எப்படி பண்ணுறான், ரொம்ப லோக்கலாக இறங்கி அடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து பேசுகிறாரு. பேச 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 விடாமல் கட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இது பண்ணுறது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஜாக்லின் வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க, சௌந்தர்யா கத்துறாங்க ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு வைங்களேன். சரியா, ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு.
அதுக்கு முத்துக்குமரன் உள்ளே கூப்பிட்டு வச்சு அருண்கிட்ட சொல்கிறான், நீ பண்ணது மார்க்கிங் இருக்குடா, மஞ்சரி பண்ணுறதும் தப்பு இருக்குது, அவங்க அதை மார்க்கிங் பண்ணதும் தப்பு தான், நீ அதை ஒத்துக்க மாட்ற, அது வந்து தப்பு. அதே மாதிரி அருண், நான் ஏன் உள்ளே வரல அப்படின்னா, நீ தான் சொன்ன என்கிட்ட முத்து என் கேம் நான் ஆடிக்கிறேன், நீ வராதன்னு சொன்ன, அதனால தான் நான் உங்கள் வாக்கை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு முத்து ஒரு போடு ஓட்டாம பாருங்க அருணை. அங்கே முடிஞ்சிச்சு, ஒரே போடு தான் முத்து, எல்லாம் தரிசாயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அங்கேருந்து மஞ்சரிட்ட போய் அட்வைஸ் பண்ணுறான், இந்த மாதிரி நீங்கள் ஒரு கேம் ஆடுறீங்க மஞ்சரி, எல்லாம் ஓகே, பட் நீங்கள் ஒரு பார்ட் ஆஃப் வியூவில் விளாடுறீங்க, உங்கள் கேம் நீங்கள் நீங்களா இருக்கீங்க, அருண் அருணா இருக்கான், மக்கள் தான் அதை முடிவு பண்ணுவாங்க, நம்ம கிடையாது. சரியா? நான் உங்ககிட்ட என்ன சொல்வேன்னா, தீர்க்கமாக ஒரு முடிவு எடுங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி கிட்ட போய் சொல்கிறான். டக்கு டக்குன்னு பேசிடாது, எதுனாலும் வார்த்தையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பேசு. அங்கே ஒரு அடி. அருண்கிட்ட போய், அருண் நீ வந்து இப்போ பேசுனதில் மார்க்கிங் இருக்குது, மார்க்கிங் கண்ட்ரோல் பண்ணிக்கோ, மற்றதில் நீ உன் கேமை ஆடிட்டு இருக்க. அடுத்து ராணுவட்ட போகிறாரு முத்து. ராணுவட்ட போய் ராணுவ கிட்டையும் வந்து எக்ஸ்பிளைன், இந்த மாதிரி ராணுவ இதுதான் நடந்துட்டு இருக்கு, சரியா, நீ உன் கேம் ஆடுற, அது அவங்க உன் கேம் ஆடுறாங்க, நீங்கள் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும், சரியா. ஏன்னா அவங்க நம்ம சொன்ன மாதிரி தான் ராணுவ மேலேயும் வந்து ஏறி குதிச்சது எல்லாமே ட இது பண்ணாமது எல்லாமே இருக்குது. இந்த சரி மஞ்சரி வந்து கொஞ்சம் பயஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, நான் உள்ளே வந்தால் வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் கேமை நீங்கள் விளாடுங்க, அவங்க கேம் அவங்க விளாட்டும், ஆடியன்ஸ் பார்த்துப்பாங்க, மக்கள் தான் கடைசி முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சும்மா திருப்பி விட்டா பாருங்க முத்து, வேற லெவல். இந்த இஷ்யூவை பெட்டரா ஹேண்டில் பண்ணி பெட்டரா வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு உண்டான அந்த கருத்துக்களை முத்து சொன்னது, ஜாக்லின் சொன்னது, ரெண்டு பேருக்கும் நிற்காமல், மஞ்சரி வந்து கேர்ள்ஸ் டீம் இருக்கா கேர்ள்ஸ் சப்போர்ட் பண்ணாமல் பாய்ஸ் பண்ணும் அந்த ஒரு விஷயத்தை என்ன ஹைலைட், நீ என்ன தப்பு பண்ணுறன்ற ஹைலைட் பண்ணாங்களோ அதே மாதிரி முத்துவும் வந்து முத்துக்குமரன் வந்து நம்ம அருணை வந்து சப்போர்ட் பண்ணாமல் அருணுடைய குறைகளையும் சொல்லி மஞ்சரி அவர்களுடைய குறைகளையும் சொன்னதுனால முத்து அண்ட் ஜாக்லின் எனக்கு தெரிஞ்சு டைட்டில் வின்னர் யாருனாலும் வரலாம் அவங்க ரெண்டு பேரில் அப்படிங்கிறது தான். ஸோ முத்துக்கு இப்போ ஓட்ஸ் இருக்கனால I will go for Muthu or Jacqueline. எனக்கு வந்து இந்த ராணாவோ குறுக்க வந்த கௌசிக்கோ அந்த மாதிரி எதுவும் வேண்டாம். இவங்க better understandment of the game as well as better points வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இருக்குது அப்படின்றதுனால ரெண்டு பேரில் ஒரு ஆள் டைட்டில் எடுக்கிறதுல எனக்கு தப்பாகவே படலை. So I go with Muthukumaran or Jacqueline for this Bigg Boss season eight Tamil trophy. So உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.